அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் ஆதிரை திருவிழாவில் பங்கு வருவதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். உடுமலையிலிருந்து திருக்குறள் தூதர் முனைவர் தா அருள்ஜோதி. இறைவன் அளித்த இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி சொல்கின்றேன். அந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து இந்த மாதிரி பாடல்களை பாடி பக்தியை வெளிப்படுத்துவது ஒரு மரபு. இந்த ஆதிரை திருவிழாவின் நோக்கம், வாகை தமிழ்ச்சங்கம் ஒவ்வொரு நிகழ்வாகட்டும் ஒவ்வொரு செயல்பாடுகளாகட்டும் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் பயனளிக்கக்கூடியதாக பயனுள்ளதாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதில் வாகை தமிழ்ச்சங்கம் முத்தாய்ப்பான ஒரு நோக்கத்தை கொண்டுள்ளது. அந்த வகையிலே இந்த பாடல்களை பல்வேறு சூழல்கள், பணிச்சூழல்களின் காரணமாக படிக்க முடியாதவர்கள், படிக்க நேரமில்லாதவர்கள் இந்த காணொளியை பயணங்களின் போதோ அல்லது நேரம் இருக்கும் பொழுதோ கேட்கும் பொழுது இந்த பாடலை படிப்பவர் கேட்பவர் அனைவருமே அந்த பலனை அடையக்கூடும் என்பதனுடைய நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் மரபுகளை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே வந்து நம்மளுடைய செயல்கள் அப்படிங்கிறது ஒரு ஏதாவது ஒரு செயல்களை சொல்வதாக, நமக்கான விஷயங்களை பண்ணுவதாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஆதிரை திருவிழாவின் வழியாக இந்த பாடல்களை நாம் முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் பல நூற்றாண்டுகளாக மார்கழி மாதத்தில் இந்துக்களால் பாடப்பட்டு வருகின்றன. இந்த இரண்டு பதிகங்களுமே சைவ வைணவ பக்தி பாடல்களின் தொகுப்பாகிய பன்னிரு திருமுறை மற்றும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள நிலையே இந்த பதிகங்களின் பெருமையை பறைசாற்றுகின்றது. ஒரு பாடல் அல்லது பதிகம் எந்த நூலில் இடம்பெறுகிறது என்பதை பொறுத்து அந்த பாடலும் பதிகங்களும் இன்னும் மேலோங்குகிறது. அந்த வகையில் உற்று நோக்குங்கால் இந்த பதிகங்கள் பன்னிரு திருமுறையிலும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் இடம்பெற்றிருக்கிறது என்றால் இந்த பதிகங்களின் மேன்மையை நம்மால் உணர முடிகின்றது. இந்த பாடல்கள் யாரெல்லாம் பாடுவாங்க, எதற்காக பாடுவாங்க? பொதுவாகவே நம்ம இறை பாடல் அப்படின்னாவே, பக்தி பாடல்னாவே ஏதாவது ஒரு வேண்டுதலை வைப்பதற்காக ஒரு நோக்கம் இருக்கும். நம்மளுடைய ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மார்கழி மாதங்களில் இருக்கக்கூடிய இந்த நோன்பு அப்படிங்கிறது கன்னிப்பெண்கள் ஒருவரை மற்றொருவர் துயில் எழுப்பி அனைவரும் ஒருங்கு சேர்ந்து நீர்நிலைகளுக்கு சென்று கூட்டமாக நீராடியவாறு தாங்கள் வழிபட்டு வந்த பாவை தெய்வத்திடம் தங்களது வாழ்வு வளமாக இருக்க வேண்டுமென்றும் தங்களுக்கு கண்ணிறைந்த கணவன் வேண்டும் என்றும் வேண்டியதாக வேண்டியபடி, அதை நம்மளோட வேண்டுதலை வைத்தபடி பாடுவதாக இந்த பாடல்கள் அமையப்பட்டுள்ளன. இந்த இந்த பாடல்கள் வழியாக ரெண்டு செய்திகளை சொல்ல வேண்டும். நமக்கு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கல, ஒருவர் மற்றொருவரை துயில் எழுப்பி, நாம் எழுந்துட்டோம் போய் வேண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இன்னொருவரை துயில் எழுப்பி கூட்டமாக ஒருங்கு சேர்ந்து, அப்போ அந்த ஒற்றுமை அப்படி, அதாவது பக்திகள் கூட நம்மளுடைய மரபுகளை நீங்கள் உற்று நோக்கினா பக்தியை பக்தியில் கூட தனித்துவம் இருக்காமல் எல்லாரையும் சேர்த்துக்கணும், பொதுநலத்தோடு சேர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமாக போய், அதாவது இதில் இன்னொரு செய்தியும் இருக்கணும், கூட்டு வழிபாடு. அதாவது எப்பவுமே இறைவனை தனியாக சென்று வணங்குவதை விட எல்லாரும் சேர்ந்து வணங்கும் போது அதனுடைய வலிமை இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உண்டு. அந்த மாதிரி இவர்கள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து இறைவனிடம் என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, நல்ல வாழ்வு அமையணும், கண் நிறைந்த கணவன். ஏன்னா ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துணை அப்படின்னா வாழ்க்கை துணை. அந்த வாழ்க்கை துணை நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய நோன்பு தான் இந்த மார்கழி நோன்பு. திருவெம்பாவை மொத்தம் இருபது பாடல்கள். முதல் எட்டு, அந்த இருபது பாடல்களில் முதல் எட்டு பாடல்கள் மகளிர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு எல்லோருமாக இறைவனின் புகழினை பாடியவாறு நீராடச் செல்லுதலையும், ஒன்பதாவது பாடலில் தங்களது வேண்டுகோளை இறைவனிடம் வைப்பதையும், பத்தாவது பாடலில் இறைவனை புக கேட்டறிவதையும் உணர்த்துகின்றன. அடுத்த பத்து பாடல், அதாவது முதல் அந்த இருபது பாடல்கள் எப்படி அழகாக கொண்டாந்துருக்கிறாங்க பாருங்களேன். முதல் எட்டு பாடல் மகளிர் ஒருவர் ஒருவர் எழுப்புற மாதிரி, ஒன்பதாவது பாடல் தங்களது வேண்டுகோளை வைக்கிற மாதிரி, பத்தாவது பாடல் இறைவனுடைய தன்னுடைய செயல்கள் இறைவனை புகழ்ந்து பாடுற மாதிரி, அடுத்த பத்து பாடல்களும் அனைவரும் சேர்ந்து நீராடுதலை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. திருவெம்பாவையினுடைய இந்த இருபது பாடல்களுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் பத்து பாடல்களையும் மார்கழி மாதத்தில் பாடுவது சைவர்களுடைய மரபு. இந்த இரண்டு பதிகங்களும் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் இடம்பெற்று பெறுகின்றன. அதாவது ஒரு மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை சொல்லும்போது திருவாசகத்திற்கு ஒருவார், ஒரு வாசகத்திற்கும் ஒருவார், அவ்வளோ அருமையான ஆழமான வரிகள். இறைவன் அந்த வரிகளை பாடும்போதே இறைவனை நம்மளால் காண முடியுங்கிற அளவுக்கு அவ்வளோ அற்புதமான வரிகளை மாணிக்கவாசகர் எழுதியிருப்பார்.
இந்த இரண்டு பதிகங்களும் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் இடம்பெறுவதோடு மட்டுமல்லாமல் இது எப்படியான இந்த பாடலுடைய விளக்கமாக அமைகின்றதுன்னா, சின்ன பெண்கள், சின்ன சின்ன பெண்கள், சிறு பெண்களுக்கு இடையில் நடைபெறும் உரையாடல், ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிற அந்த உரையாடல்கள் பாடல்கள் மாதிரியும், பல பல பாடல்கள் அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிற உரையாடல் மாதிரி. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒத்த வயதினர், அதாவது இணையான வயதினர் பேசும்போது அவர்களுக்குள்ளே எழும் கேலியும் கிண்டலும் ஆங்காங்கே தொனிப்பதையும் உணர முடிகிறது. ரெண்டு வகையாக இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைங்க உரையாடுற மாதிரியும் இருக்குது, வயதொத்தவர்கள் கேலி கிண்டல் பேசுகிற மாதிரியும் இருக்குது. ஒவ்வொரு பாடலிலும் இறுதியிலும் வரும் ஒரு சொல் இருக்குது. என்ன சொல் அப்படின்னா, ஏலோர் எம்பாவாய். அந்த பாடல் தொடர், எந்த அந்த தொடர் அப்படிங்கிறது ஒரு பொருளேதும் இல்லாமல் ஒரு அசைச்சொல்லாக இருப்பதாக பலர் எண்ணுகின்றனர். ஆனால் அது அசைச்சொல்லாக மட்டும் இல்லை, அதை ஒவ்வொருத்தொருத்தருடைய கருத்து. அந்த ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் ஏலோர் எம்பாவாய் என்ற சொல் இடம்பெறுகின்றது. அந்த சொல் அசை சொல்லாக சிலர் பொருளேதும் இல்லாத அசை சொல்லாக கருதுகின்றனர். சிலர் பாவை போன்ற பெண்ணே நீ சிந்திப்பாயாக என்று பொருள் கொள்கின்றனர். அப்படி இப்படி ஒவ்வொருத்தரும் வைக்கிற பொருள்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது பல பொருள்கள், அந்த பல தத்துவங்கள் அந்த பாடலினுடைய வரிகளில் அடங்கி இருக்குது. நம்ம பார்த்தோமா ஒரு ஒற்றை சொல்லாக நமக்கு தோன்றினாலும் அந்த ஒற்றை சொல்லுக்குள் பல பொருட்கள் அடங்கி இருக்குது, பல தத்துவங்கள் அடங்கியுள்ளன. அந்த தத்துவங்களை விரித்து கூறினா அந்த பா அந்த ஒரு சொல்லுக்கே விளக்கம் நீண்டு போகும். அதனால் அதை விடுத்துட்டு இந்த ஒரு செயல்களை நாம் செய்யும் போது எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு சொல், அந்த சொல் உணர்த்தும் பொருள்கள் என்ன, அது நம்மளுடைய பார்வையை பொறுத்து. அவற்றை விரித்தால் உரை நீடும் என்பதை விட்டுட்டு இந்த பாடல்களுக்குள்ள திருப்பள்ளி எழுச்சி பதிகம் எங்கே பாடப்பட்டது, திருப்பாவை பதிகம் எங்கே பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பாவை பதிகம் திருவண்ணாமலையில் அருளியது. திருப்பாவை பதிகம் திருவண்ணாமலையில் அருளியது. திருப்பள்ளி எழுச்சி பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. இந்த திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற சொல்கிறோம் இல்லையா, இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கெல்லாம் ஒரு முன்னோடி இருக்கும். அந்த திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற பாடல்களுக்கு ஒரு முன்னோடி. அது யார் உருவாக்கணும் அப்படின்னா, திருவரங்கத்தைச் சேர்ந்த தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் இயற்றிய அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியே திருப்பள்ளி எழுச்சி வகை படைப்புகளுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்கிறது. பாவை நோன்பு மற்றும் திருவெம்பாவை நோன்பு பொதுவாக கன்னிப்பெண்கள் மட்டுமே கடைபிடிப்பார். இந்த இந்த கன்னிப்பெண்கள் கடைபிடிக்கிற இந்த பாடல்களில் திருப்பள்ளி எழுச்சி பாடல் எனக்கா நான் பாடக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்ச பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா கூவின பூங்குயில். அதாவது இயற்கை இளங்காலை பொழுதை மாணிக்க வாசகர் இறைவனோடு இயற்கையோடு இயைந்து நமக்கு சொல்லது, நமக்காக இறைவனிடம் சொன்னது. கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை களி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பமொடு நமக்கு, ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், சங்கும் சத்தமும் கேட்கும். ஓவின தாரகை, தாரகை என்றால் விண்மீன், ஒளி உதயத்து, அந்த தாரகையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, விண்மீன்கள்லாம் மறைஞ்சிருச்சு. ஏன்னா சூரிய ஒளி உதயமாகும் போது ஒருப்படுகின்றது விருப்படு நமக்கு. தேவ நற்செறிகோளல் தாளினை காட்டாய், தேவ நற்செறிகோளல் தாளினை காட்டாய், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கொளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த இயற்கை அந்த எப்படியான விடியலை உருவாக்குகிறது அப்படிங்கிறது மாணிக்க வாசகர் எவ்வளோ அழகாக சொல்றார் பாரு. பொழுது விடிவதை கூறிக்கொண்டு குயில் இனங்கள் கூவத் துவங்கிவிட்டன, கோழி இனங்களும் கூவத் துவங்கிவிட்டன, பறவைகள் ஒலி எழுப்பி கொண்டு தங்களின் பணியை செய்ய துவங்க தயாராகிவிட்டன, சங்குகளின் ஒலியும் முழங்க துவங்கிவிட்டன, சூரியனின் ஒளியெங்கும் பரவத் துவங்கிவிட்டதால் இதுவரை வானில் கூட்டம் கூட்டமாக மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திர கூட்டங்கள் தற்போது மறையத் துவங்கிவிட்டன. அதிகாலை சூரியன் விரியும் போது இருக்கும் இதமான செந்நிற வானத்தை போல் எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்களேன். அந்த காலை இளம்பருதி பார்த்தீங்கன்னா அவர் அது சிவப்பாக இளஞ்சிவப்பாக அழகாக இருக்கும். நண்பகல் தான் சூரியன் வெப்பமாக இருக்கும். காலையில் அதிகாலையிலும் மறையும் அதிகாலையில் எழக்கூடிய அந்த இளம்பருதி பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ மாணிக்கவாசகர் எதை எதோடு இணைக்கிறார் பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. சூரியன் விரியும் போது இருக்கும் இதமான செந்நிற வானத்தை போல் சிவந்திருக்கும் சிலம்பணிந்த உன்னுடைய திருவடிகளை எங்களுக்கு காட்டி அருள வேண்டும். அந்த அந்த பாதம் சிவந்த மென்பாதங்கள் அப்படிங்கிறது அவ்வளோ அழகான பாதத்தை காட்டுப்பா அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாருன்னா, அந்த சூரிய உதயத்தை சொல்லி, அதில் எழும் கதிர்களை சொல்லி, அந்த கதிர்களுடைய வண்ணத்தை சொல்லி, அந்த வண்ணம் போல் சிவந்திருக்கும் உன் மென்பன் பாதத்தை காட்டியருள வேண்டும். சிவபெருந் திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானே, யாராலும் எளிதில் அணுக முடியாத அறிய முடியாதவனாக இருக்கக்கூடிய நீ அடியார்களாகிய எங்களுக்கு எளியவனாக இருந்து அருள் செய்பவனே. எங்களுடைய எங்களுக்காக எங்களுடைய வேண்டுதல்களை ஏற்று உன்னுடைய அருளை வழங்க தூக்கம் கலைத்து எழ வேண்டும். பொதுவாகவே இறைவன் எங்கெல்லாம் வருவான் தெரியுங்களா? நம்ம நிறையா வந்து பொன் கொடுத்து பொருள் கொடுத்து உனையழைத்தேன், பொழுதுகள் துளைந்தன பொருள் துளைந்தன, உன் அருள் மட்டும் கிடைக்கவில்லை. அன்பால் உள்ளத்து அன்பால் உன் ஊனுருகி துளி கண்ணீர் வடித்தேன், துளி கண்ணீர் வடியும் முன் விரல் உரைத்தாய். நம்மளுடைய உண்மையான அன்போட கசிந்துழுகக்கூடிய அந்த கண்ணீர் துளிகளின் முன்தான் இறைவன் நிற்பானே ஒழிய, பெரிய பொருள் கொடுத்துட்டோம் பொன் பொருட்கள்னு அந்த பொன் பொருளுக்காக இறைவன் ஒரு நாளும் வருவது. எவ்வளோ அழகாக மாணிக்க மா மாணிக்க வாசகர் சொல்கிறாரு பாருங்க. அடிமுடி காணாதவன், யாரெல்லாம் உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறானோ அவங்கெல்லாம் பார்க்க முடியாது. நீ அவ்வளோ எளிதானவன் அல்ல, மிகப்பெரியவன், உயர்ந்தவன், யாராலும் எளிதில் காண முடியாத. ஆனால் நான் பார்க்க முடியும். நான் என்றால் அடியவர்கள் எளிதாக உன்னை பார்க்க முடியும். நீ அவ்வளோ பெரியவன் தான். யாருக்கு? மற்றவர்களுக்கு. அடியவர்களுக்கு எளியவனாக காட்சி தரக்கூடியவன். நீ தூங்காதப்பா, எந்திரிச்சிரு. ஒரு குழந்தை தூங்குதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதனோட அழகை ரசிப்போம். அடடா எவ்வளோ அழகாக தூங்குது இந்த குழந்தை. கொஞ்சம் நமக்கு ஆசை வந்துருச்சுன்னா இந்த காலை சுரண்டுவோம், கன்னத்தை பிடிச்சி கொள்ளுவோம், தொட்டியில் ஆட்டி ஏதாவது சொல்லி அந்த குழந்தையை எழுப்புவோம். ஏன் அப்படின்னா எப்படியாவது அந்த குழந்தை எந்திரிச்சிராதா, நம்ம கொஞ்சிர மாட்டோமா அப்படின்னு. மாணிக்க வாசகர் எவ்வளோ அழகாக சொல்றார். அந்த இறைவனை எழுப்புவதற்கு பதிலாக போய் எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்பக்கூடாது அப்படின்னு எவ்வளோ அழகான பாடல் வரிகளை சொல்லி இயற்கையோடு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்கப்பா, நீ இன்னும் தூங்காத எந்திரி அப்படிங்கிற சொல்லி. இதுக்கு முன்னாடி பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய முகத்தை வதனத்தை சொல்லுவார், முகத்தை அழகு முக அழகை சொல்லுவார், ஒவ்வொரு அழகாக சொல்லிட்டு இருப்பார். இது வந்து திருவடி அழகலை சொல்லக்கூடாது, ஒவ்வொரு அழகா. கடைசியாக மாணிக்க வாசகர் சொல்கிற ஒரு பொருளை பாருங்க, ரொம்ப அழகா. ஏன் எழுப்புறேன் தெரியுமா உன்னைய?
எப்பவுமே அந்த அடியவர்கள் எல்லாமே தற்சிந்தனை கொண்டவர்கள் அல்ல, பிறருக்காக வாழக்கூடியவர்கள். பிறருக்கு என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பாடல்களே. இந்த பாடல்கள் படிப்பவர்களெல்லாம் நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எந்திரிச்சிட்டீன்னா உலகம் உயிர்கள் மட்டுமல்ல, இயற்கையும் உன்னுடைய அருளை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. நான் மட்டும் காத்துக்கிட்டு இருக்கலையா, உலக உயிர்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது, இயற்கையும் உன்னுடைய அருளுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. எங்கள் அனைவரையும் அருள் செய்வதற்காக எழுந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏன் எழுந்துக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற உயிர்கள் அல்ல, இயற்கை எல்லாரும் காத்துட்டு இருக்கிறோம் உங்களோட அருளுக்காக. நீங்கள் அருளை கொடுத்து உதவணும், எங்களுக்கு அருள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எழுந்து கொள்ள வேண்டும் என சிவபெருமானை எழுப்புகிறார் மாணிக்க வாசகர். நே முதல்ல பாடல் சொல்லும்போது முகத்தை சொல்லும்போது இன்னைக்கு திருவடிகளை சொல்றார். அப்போ அழகை அழகை மலருடன் ஒப்பிட்டு பாடிய மாணிக்க வாசகர் இறைவன் திருவடி பற்றி பாடும் பொழுது அந்த இயற்கை இளம்பருதி, அந்த வண்ணம், அந்த வண்ணத்தின் வண்ணம் ஒத்த மா பாதம், அந்த பாதத்தை சொல்றார், உன்னோட திருவடியை பார்க்கணும், நீ எழுந்துக்குப்பா அப்படி. சிவபெருமானை சிவபெருமானை பார்க்கணும்னு சொல்லிட்டு அடிமுடியை காண சென்ற பிரம்மனும் விஷ்ணுவும் கூட தோல்வி விட்டன. பிரம்மாவும் விஷ்ணுவும் இறைவனை சிவபெருமானை பார்க்கணுன்னு போகிறாங்க, பார்க்க முடியல, தோல்வி அடைஞ்சிட்டாங்க. எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க மாணிக்க வாசகர். சிவபெருமானின் அடிமுடி காண சென்ற பிரம்மனும் விஷ்ணுவும் கூட தோல்வி அடைந்தனர். அவர்களுக்கு அடிமுடி காண முடியாத அண்ணாமலையானாக ஜோதி வடிவமாக திருவண்ணாமலையில் காட்சி தந்தார் சிவபெருமான். அப்படிப்பட்ட யாருக்குமே எளிதில் கிடைக்காத உன்னுடைய திருவடியை எங்களுக்கு காட்டி அருள் செய்ய வேண்டும். நீ சாதாரணமான ஆள் கிடையாது, பெரிய ஆள். ஆனால் எங்களுக்காக அந்த பாதத்தை காட்டு, அந்த திருவடிகளை பார்த்துட்டு நாங்கள் அது மகிழ்ச்சி அடைவோம் அப்படிங்கிற எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. நாங்கள் அந்த திருவடியை தரிசிக்க மட்டுமே வரவில்லை, நாங்கள் தரி அந்த திருவடியை தரிசிக்க மட்டும் வரல, நீயே கதி என்று, உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, நீயே கதி என்று உன்னுடைய திருவடியை பற்றி, நீ உன்னோட பாதத்தை காமிச்சிட்டா தொட்டி வணங்கிட்டு போகிறதுக்காக மட்டும் நாங்கள் வரல. எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. பற்றுக பற்று, அந்த பற்றிட்டோம் அப்படின்னா அதை விட ஒன்றுமே கிடையாது. அதைத்தான் அவர் அழகாக சொல்கிறாரு. உன்னையோட பாதத்தை காட்டு, அந்த பாதத்தை காட்டினால் நாங்கள் தொட்டி வணங்கி செல்வதற்காக மட்டும் உன் பாதத்தை காட்ட சொல்லலை, அந்த பாதத்தை நாங்கள் இறுக பற்றி கொள்கின்றோம், திருவடியை பற்றி சரணடைய வந்திருக்கின்றோம். அதனால் பிரம்மனையும் விஷ்ணுவனையும் விஷ்ணுவையும் ஏமாத்தியது போல, அதை ஏமாத்தினா சோதிக்கிறார் இல்லையா? ரொம்ப விஷ்ணு சிவபெருமானுக்கு சோதிக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். பிரம்மனையும் விஷ்ணுவையும் சோதித்தது போல் உன்னுடைய திருவடியை காட்டாமல் அடியார்களாகிய எங்களை சோதிக்காமல் எளிமையானவனாக எங்களுக்காக மனமிறங்கி உன்னுடைய திருவடியை காட்ட வேண்டும், அடியாராகிய எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் வேண்டும் போதே ரொம்ப அழகான ஒரு செய்தியை முன்வைக்கிறார். நான் வேண்டதெல்லாம் எனக்காக அல்ல, இயற்கை இந்த உலக உயிர்கள் அனைத்தும் ஏதோ நாங்கள் வந்துட்டோம் உன்னை பார்க்க திருவடியை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்காத. அந்த திருவடிகளை, அப்போ என்னது, இறைவனின் திருவடிகளை பற்றுவோர்க்கு உய்வுண்டு. இந்த செய்திகளை நிச்சயமாக நமக்கான வாழ்வியல் சிந்தனைகளை ரொம்ப அழகான ஒரு செய்திகளாக நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு செய்தியுமே இதில் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தாய் இந்த திருப்பாவை திருவெம்பாவையினுடைய ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் தாய்லாந்து நாட்டில் மன்னர்கள் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. தாய்லாந்து நாட்டில் மன்னர்கள் முடிசூட்டும் போது ஒவ்வொரு இதுலேயும் பட்டம் ப பதவி ஏற்பாங்க இல்லையா, மன்னர்களாகி அரச முடியாட்சி தொடங்கும் இல்லையா, அந்த முடியாட்சியின் போது மன்னராட்சி தொடங்கும் போது அந்த மன்னர்கள் முடிசூட்டலின் போது தாய்லாந்து நாட்டில் திருப்பாவை திருவெம்பாவை பாடப்படுகின்றன. இந்த திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரக்குரிய ஒன்பது நாட்களுக்கு முன் தொடங்கி இந்துக்களால் கடைபிடிக்கப்படும் நோன்பாகும். இந்த நாட்களில் அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமான ஆடை அணிந்து கோயில் சென்று சிவகாமி உடன் இருக்கும் நடராஜரை கண்டு அங்கு நடைபெறும் இறை வழிபாட்டில் பங்கு கொண்டு இறையருளை பெறுதல் மரபு. இந்த பாடலின் வழியாக, மாணிக்க வாசகரின் வேண்டுதலின் வழியாக, நாமும் இந்த ஆதிரை திருவிழாவின் வழியாக இறைவனை கண்டுகளிப்போமாக. இந்த பாடல்களை கேட்பதோடு படிப்பதோடு பாடுவதோடு இறை நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் இறைவன் அங்கு இருப்பான் என்பது மரபு, ஒரு நம்பிக்கை. அந்த வகையிலே இந்த ஆதிரை திருவிழாவில் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை பாடுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த வாகை குடும்பத்திற்கும் இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி எனது இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.